முருக நாயனார் சைவ சமய 63 நாயன்மார்களில் அந்தணர் குலத்தைச் சேர்ந்த நாயன்மார். சோழ நாட்டிலே திருப்புகலூரில் அந்தணர் மரபில் தோன்றியவர் முருக நாயனார். நாள்தோறும் கோட்டுப்பூ, கொடிப்பூ, நீர்ப்பூ, நிலப்பூ எனப்படும் நால்வகை பூக்களில் உரிய பூக்களை கொய்து திருப்பூங்கூடைகளிற் கொணர்ந்து தனியிடத்திலிருந்து கோவை, இண்டை, தாமம், மாலை, கண்ணி, பிணையல், தொடையல் என பலவகைப்பட்ட திருமாலைகளாக தொடுப்பார். ஆறுகால பூசைக்கும் அவ்வக்கால பூசைக்கேற்ப தொடுத்து அவற்றை திருப்புகலூரில் உள்ள வர்த்தமானீச்சர திருக்கோயிலில் உள்ள சிவபெருமானுக்கு சாத்தி அர்ச்சனை செய்தும் திருவைந்தெழுத்து ஓதியும் வழிபட்டார். இவ்வூருக்கு திருஞானசம்பந்தர் எழுந்தருளிய போது எதிர்கொண்டழைத்து வந்தார். சில நாட்கள் அவருடன் கூடிச் சென்று வர்த்தமானீசுவர பெருமானை நாளும் வழிபடும் பாக்கியம் பெற்றார். திருஞானசம்பந்த பிள்ளையாருக்கு நண்பராகும் பெருமை பெற்ற முருகநாயனார் திருநல்லூர் திருத்தலத்தில் நிகழ்ந்த திருமண விழாவிற் கலந்து கொண்டு சிவனின் பெருமானடி நிழலில் சேர்ந்தார்.
இதுபோல ஆன்மீக தகவலுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். நன்றி.